எழுநூத்தி பனிரெண்டில் தான் திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்டது. திருக்குறளுக்கு நாற்பத்தி ஏழு பெயர்கள் வழங்கப்படுகிறது. திருக்குறளை முதன் முதலில் முப்பால் என்றுதான் அழைத்தார்கள். பின்னர் தான் திருக்குறள் என்று அழைக்கப்பட்டது. திருக்குறளில் மொத்தம் பதினாலாயிரம் சொற்கள் உள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு ஆகும். திருக்குறளில் இடம்பெறாத உயிரெழுத்து அவ்வு. பனிரெண்டு உயிரெழுத்து, அதில் அவ்வு மட்டும்தான் இடம்பெறவில்லை. திருக்குறளில் ஒரு முறை பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்துக்கள் வி, விங்கிறது நெடில், ngா, இந்த இரண்டு எழுத்து மட்டும் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருக்குறளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து இன். ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு முறை இந்த இன்கிற எழுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருக்குறளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட எண் ஒன்று. நாற்பத்தி ஏழு குறள்களில் ஒன்று என்ற வார்த்தை உள்ளது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். இந்த குறிப்பறிதல் அதிகாரம் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் குறிப்பறிதல், நூத்தி பத்தாவது அதிகாரமும் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம், குவளை. வேற எந்த மலர்கள் பெயரும் இடம்பெறவில்லை. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி பழம். பழங்களிலேயே முக்கனி என்று சொல்லப்படும் மா, பலா, வாழையை பற்றி திருவள்ளுவர் திருக்குறளில் குறிப்பிடவில்லை. திருக்குறள் இதுவரை முப்பத்தஞ்சு மொழிகளில் வெளிவந்து உள்ளது. மணக்குடவர் என்பவர்தான் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதினார். திருக்குறளை முதன் முதலில் ஜி யு போப் என்பவர்தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இப்படி திருக்குறளுக்கு பல்வேறு பெருமைகள் உள்ளது. திருக்குறளை படித்தால் நல்ல மனிதனாக வாழலாம். ஆகவே அனைவரும் திருக்குறளை படிப்போம், நல்ல மனிதனாக வாழ்வோம்.